சுவாமி அம்பாள் இந்த ஸ்தலத்துக்கு வந்ததுனால நம்மளுடைய பாதங்கள்லாம் இந்த ஸ்தலத்துல பட்டாலே நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், செஞ்ச பாபங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். சாமவேதீஸ்வரர் அப்படின்னு பேர். அது ஒரு வேதத்தின் பேர்ல உலகத்துல ஈஸ்வரனுக்கு எங்கேயுமே கிடையாது. இங்க மட்டும் இருக்கிறது ஒரு தனிச்சிறப்பு. அப்பா அம்மாவுக்கு தாத்தா பாட்டிக்கெல்லாம் திதி கொடுக்காத திதி கொடுக்காம தவசங்கள் செய்யாமல், முன்னோர்களுக்கு ஒரு உரியதான அந்த பிதிர்காரியங்கள் எல்லாம் செய்யாதவங்க, ஜாதகத்துல வந்து பிதிர்தோஷங்கள், கர்ம வினைகள், முன்னோர்கள் சாபங்கள் ஏற்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இது பரிகார ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு வந்து சிவபெருமான வழிபாடு பண்ணி பதினோரு நெய் தீபம் பதினோரு தடவை ஆலயத்தை பிரதட்சிணம் பண்ணி சுவாமி அம்பாளுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி அவளை சுவாமியை வந்து தரிசனம் பண்ணாலே அவங்களுக்கு இருக்கக்கூடியதான பித்ரு தோஷங்கள், கர்ம வினைகள், பித்ரு சாபங்கள், முன்னோர்கள் சாபங்கள் எல்லாம் இங்க நிவர்த்தி ஆயிடும். அந்த மாதிரி ஒரு புண்ணியமான ஸ்தலம், பித்ருதோஷ பரிகார ஸ்தலம் இந்த ஸ்தலம். தட்சிணாமூர்த்தி குழந்தை பாக்கியத்துக்கு தேன் அபிஷேகம் பண்ணி இந்த கையில அபயகரத்துல வந்து தேன் அபிஷேகம் பண்ணி தேனை பிடிச்சி கொடுத்துருவோம். தேனை சாப்பிட்டு நிறைய பேருக்கு குருவருள்னால குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. அது ஒரு தனிச்சிறப்பு இங்க. பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுவாமி அம்பாள் இந்த ஸ்தலத்துக்கு வந்ததுனால நம்மளுடைய பாதங்கள்லாம் இந்த ஸ்தலத்துல பட்டாலே நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், செஞ்ச பாபங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். முன்னோர்கள் சாபங்கள், பித்ரு தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். அதனால இந்த ஸ்தலத்துக்கு வந்தோம் அப்படின்னாலே நமக்கு சுவாமியை பார்த்தாலே நம்ம நம்ம மெய் மறந்து அப்படியே சுவாமிகிட்ட நின்றுவோம் மூலமூர்த்தியை பார்த்தாலே. அந்த மாதிரி ஒரு அமைப்புல உள்ள மூலமூர்த்தி தட்சிணாமூர்த்தி குழந்தை பாக்கியத்துக்கு தேன் அபிஷேகம் பண்ணி இந்த கையில அபயகரத்துல வந்து தேன் அபிஷேகம் பண்ணி தேனை பிடிச்சி கொடுத்துருவோம். தேனை சாப்பிட்டு நிறையா பேருக்கு குருவருள்னால குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. அது ஒரு தனிச்சிறப்பு இங்கே. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வியாழக்கிழமை காலம்புற வந்து தட்சிணாமூர்த்திக்கு வந்து இந்த பாலும் தேனும் அபிஷேகம் பண்ணி தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா அவளுக்கு புத்திர பாக்கியம் இங்கே நிறையா பேருக்கு கிடைச்சின்னு இருக்கு. குரு ஒரு நாள் நிறையா பேருக்கு கொடுத்துட்டே இருக்காரு குரு பகவான். அதனால அந்த குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு வேண்டக்கூடிய தம்பதிகள் எல்லாம் இந்த ஆலயத்துக்கு வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தம்பதிகள் பிரச்சனைகளுக்கு இந்த கல்யாண சுப்பிரமணியர் ரொம்ப விசேஷமான சுப்பிரமணியர். செவ்வாய்க்கிழமையில பன்னெண்டு செவ்வாய்க்கிழமையில வந்து ஒரு பால் அபிஷேகம் பண்ணி ஒரு அர்ச்சனை பண்ணா போகிறோம். தம்பதிகள் பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி பண்ணி அவெல்லாம் சந்தோஷமா இருக்கக்கூடியான அனுகிரகம் செய்யக்கூடியதான கல்யாண சுப்பிரமணியர் இவர். அடுத்தது துர்க சன்னதி. துர்கை வந்து சிம்ம வாகினியா இங்க இருக்கா அம்பாள். எல்லா ஊர்லயும் துர்கை பார்த்தோம் அப்படின்னா மகிஷ வாகனத்துல, அதாவது எரும தலைக்கு மேல அம்பாள் துர்கை நின்றுட்டு இருப்பா. நம்ம ஊர்ல வந்து சிம்ம வாகினியா விஷ்ணு துர்கை, சங்கு சக்கராயுதத்தோட விஷ்ணு துர்கை. கல்யாணமாகாத கன்னியாகுமார குமாரிகளுக்கு திருமண தடையை நீக்குவதற்குதான உரியதான அம்பாள் துர்கை. இங்கே செவ்வாய்க்கிழமையிலையோ வெள்ளிக்கிழமையிலையோ ஒரு பதினோரு வாரம் அந்த துர்கையை பிரார்த்தனை பண்ணிட்டு விளக்கு ஏற்றிட்டு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து மஞ்சள் காப்பு சாத்துறேன்னு வேண்டியிருந்தான்னா சீக்கிரம் திருமண பாக்கியம் ஏற்பாடு ஆகிடும். அந்த மாதிரி துர்கை ரொம்ப பவரான துர்கை. நிறைய பேத்துக்கு திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கா அம்பாள். ஜாதகத்தை வச்சு அர்ச்சனை பண்ணி இந்த மஞ்சள் காப்பு சாத்தி பிரார்த்தனை பண்ணிட்டாலே அந்த திருமண தடையெல்லாம் நீங்கி சீக்கிரம் திருமணம் கை கூடிவிடும். அந்த மாதிரி துர்கா அம்பாள் ரொம்ப விசேஷமான துர்கை. ராமர் எப்படி அங்கே பூஜை பண்ணி ராமேஸ்வரம்னு எப்படி அந்த ஊருக்கு பேர் எப்படி ஏற்பட்டதோ அது போல இந்த ஸ்தலத்துக்கு வந்து பரசுராமர் வந்து பூஜை பண்ணதுனால ஊருக்கு பரசுராமேஸ்வர கஷேத்திரம் அப்படின்னு பேர். பரசுராமருக்கு வந்து மாத்திருதோஷ நிவர்த்தியான ஸ்தலம், அது தனிச்சிறப்பு. அப்பா அம்மா இல்லாதவங்க, அப்பா அம்மாவுக்கு தாத்தா பாட்டிக்கெல்லாம் திதி கொடுக்காத திதி கொடுக்காம தவசங்கள் செய்யாமல், முன்னோர்களுக்கு ஒரு உரியதான அந்த பிதிர்காரியங்களெல்லாம் செய்யாதவங்க, ஜாதகத்தில் வந்து பிதிருதோஷங்கள், கர்ம வினைகள், முன்னோர்கள் சாபங்கள் ஏற்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இது பரிகார ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு வந்து சிவபெருமான வழிபாடு பண்ணி பதினோரு நெய் தீபம் பதினோரு தடவை ஆலயத்தை பிரதட்சிணம் பண்ணி சுவாமி அம்பாளுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி அவளை சுவாமியை வந்து தரிசனம் பண்ணாலே அவங்களுக்கு இருக்கக்கூடியதான பிதிரு தோஷங்கள், கர்ம வினைகள், பிதிரு சாபங்கள், முன்னோர்கள் சாபங்கள் எல்லாம் இங்கே நிவர்த்தி ஆயிடும். அந்த மாதிரி ஒரு புண்ணியமான ஸ்தலம், பித்ருதோஷ பரிகார ஸ்தலம் இந்த ஸ்தலம். அடுத்து சனீஸ்வர பகவான் காகமுகம் வடக்கு நோக்கி உள்ளவர். எல்லா ஊர்லேயும் காகமுகம் வந்து தெற்கு நோக்கி இருக்கும். நம்ம ஊர்ல காகமுகம் வந்து வடக்கு நோக்கி குபேர திக்கு பார்த்துருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான். அது மட்டும் இல்லாம ஜென்ம சனி, கண்ட சனி, பாத சனி, அஷ்டம சனி ஆகிய சனி தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி பண்ணி சொத்து பிரச்சனைகள், வியாபாரத்துல இருக்கக்கூடியதான சத்ரு உபாதைகள், வியாபாரத்துல இருக்கக்கூடியதான பிரச்சனைகள் எல்லாம் நீக்கி எல்லா விதமான சகல சௌபாகியங்களையும் தரக்கூடியதான சனீஸ்வர பகவான். அந்த சனீஸ்வர பகவான் எல்லாம் வல்ல கருணையே வடிவமாகிய லோகநாயகி உடனமர் சாமவேதீஸ்வர பெருமானின் திருவருளினாலே உலகத்திலே வாழ்கின்ற அத்துணை ஜீவராசிகளும் இன்புற்றிருக்க வேண்டும். இந்த ஆலயமானது திருச்சி மாவட்டத்தில் லால்குடி வட்டத்தில் திருமங்கலம் எனும் கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த சாமவேதீஸ்வர பெருமானினுடைய ஆலயம். இந்த ஆலயமானது தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறை ஆட்சிக்கு உட்பட்டதான ஒரு திருக்கோயில். இந்த திருக்கோவில் இந்த திருக்கோயிலானது எட்நூத்தி எழுபத்தி ஓராவது வருடம் ஆதித்ய சோழ மன்னர் காலத்தில் அமைக்கப்பட்ட திருக்கோவில். இந்த திருக்கோயிலுடைய சிறப்பு, அம்பாள் பேர் லோகநாயகின்னு பேர். லக்ஷ்மியோட அம்சம். அம்பாள் வந்து லக்ஷ்மி வந்து அம்பாள்கிட்ட ஐக்கியமாகி சிவனை பூஜை பண்ண ஸ்தலம். இல்லை, ரெண்டு கையில தாமரையோட லக்ஷ்மி நின்றுட்டு இருக்க கோலத்துல எப்படி பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அம்பாள் இங்கே அமைப்ப லோகநாயகின்னு பேரு. தட்சிணாமூர்த்தி இங்கே வந்து ஒரு தனிச்சிறப்பு. எல்லா ஊர்லேயும் ஆலங்குடியில கூட தட்சிணாமூர்த்திக்கு வந்து சின்முத்திரை தான் இருக்கும். அப்படி நம்ம ஊர்ல வந்து அபயகரம் எங்கேயுமே பார்க்க முடியாது. எந்த ஸ்தலத்துலையுமே அந்த ஒரு அமைப்புல தட்சிணாமூர்த்தியை நம்ம பார்க்க முடியாது. இந்த ஸ்தலத்துல வந்து அபயகர தட்சிணாமூர்த்தின்னு பேர். தட்சிணாமூர்த்தி கீழே பார்த்தோம் அப்படின்னா சனகாதி ரிஷிகள் நாலு பேர் இருப்பாங்க. சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரன். அந்த ரிஷிகளுக்கெல்லாம் உபதேசம் செய்வதற்கு முன்னால் இருக்கக்கூடியதான அமைப்பு இந்த தட்சிணாமூர்த்தி. இந்த தட்சிணாமூர்த்தி கீழே இருக்கக்கூடிய ரிஷி உதங்க முனிவர்னு பேர். இந்திரனுக்கு சாப விமோச்சனம் நீங்குவதற்காக உதங்க ரிஷி இந்த ஸ்தலத்துல வந்து வழிபாடு பண்ணி தட்சிணாமூர்த்தி கீழே அமர்ந்து தவம் பண்ணி இந்த ஸ்தல விருட்சம் வந்து பலாமரம். அந்த பலாமரத்திலிருந்து அமிர்தம் கிடைச்சி அந்த அமிர்தத்தை வந்து அவர் சாப்பிட்டு இந்திரனுக்கு அதை கொடுத்து இந்திரனுக்கு சாப விமோச்சனம் நீங்க பெற்ற ஸ்தலம். அது ஒரு தனிச்சிறப்பு. தட்சிணாமூர்த்தி கீழே பார்த்தோம் அப்படின்னா உதங்க ரிஷி மட்டும்தான் இருப்பார் இங்கே. அப்படியே அப்படியே பார்த்தோம்னா பரசுராமர் பூஜித்த லிங்கம். பரசுராமருக்கு வந்து பரசுராமர் உற்சவர் திருமேனி இருக்கு, மூலவர் திருமேனி இங்கே கிடையாது. பரசுராமர் பூஜித்த லிங்கத்துக்கும் பரசுராமர் உற்சவர் அந்த மூர்த்திக்கும் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடக்கும். அப்புறம் பார்த்தோம்னா மூலமூர்த்தியாக இருக்கக்கூடிய கன்னிமூல விநாயகர், ரெண்டு விநாயகர் இங்கே இருக்கார். அடுத்தது கல்யாண சுப்பிரமணியர். வள்ளி மட்டும் மயிலில் அமர்ந்த கோலம் எங்கேயுமே பார்க்க முடியாது. முருகப்பெருமான் உட்கார்ந்துருப்பார், வள்ளி தேவசனா நின்றுட்டு இருக்க கோலத்துல தான் நம்ம பார்த்துருப்போம். இங்க வந்து வள்ளி வந்து மயில் ஆசனம் ஆசைப்பட்டு கேட்டு முருகப்பெருமான் கொடுத்த ஸ்தலம். அடுத்தது சண்முகர், ஆறு முகங்களோட நாலு கை. எல்லா ஊர்லயும் ஆறு முகங்களோட பன்னெண்டு கையில நம்ம கஷேத்திரத்துல இருக்கும். நம்ம ஊர்ல வந்து ஆறு முகங்கள் நாலு கை. சத்ரு திருஷ்டி உபாதைகளுக்கு இங்க சண்முக பெருமான், ஆறுமுக பெருமான் வந்து ரொம்ப விசேஷமானவர். அடுத்தது லக்ஷ்மி சன்னதி, கஜலட்சுமி. லக்ஷ்மி இங்க வந்து இந்த பூஜை பண்ணதுக்கு அடையாளமா லக்ஷ்மி சன்னதி இங்க. அடுத்தது வாயு மூலையில வந்து ஆனாய நாயனார், நால்வர் இங்க கிடையாது. சம்பந்தர் அப்பர் மற்றும் ஆனாய நாயனார், பானலிங்கம், சண்டிகேஸ்வரர், சுவாமி ஈஸ்வரன் வந்து அங்க ஆனாயருக்கு முக்தி கொடுத்த ஈஸ்வரன், முக்தி கொடுத்த அம்பாள்னு அங்க ஒரு தனி சின்ன கோயிலாவே இருக்கு. சாதாரணமா இருக்கக்கூடிய பைரவர் வந்து எல்லா ஊர்லயும் இருக்கக்கூடிய பைரவருக்கு நாலு கை இருக்கும். நம்ம ஊர்ல இங்க கால பைரவர்னு ஒரு பைரவர் இங்க சிறப்பான பைரவர், எட்டு கையோட அஷ்டமி என்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பைரவருக்கும் பால் அபிஷேகங்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த பைரவர் அந்த சன்னதியில வந்து அன்னைக்கு வந்து வழிபாடு பண்ணி சத்ரு திருஷ்டி உபாதைகள் மற்றும் வியாதி ரோகங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு அந்த அஷ்டமி அன்னைக்கு அந்த பூஜையில கலந்துட்டாங்க அப்படின்னா அந்த வியாதி ரோகங்கள்லாம் நிவர்த்தி ஆகி ரொம்ப சௌக்கியமா இருக்கலாம். தேக ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதான கால பைரவர் இங்கே. அடுத்தது நவகிரகம். வெளியில வந்து பார்த்தோம் அப்படின்னா துவாரத்தில் ஆக்ஞா கணபதி மற்றும் மெய்க்காவலராக இங்கே இருக்கக்கூடியதான அதிகார நந்திகேஸ்வரர் அம்பாள், வெளியில வந்து லோகநாயகி அம்பாள், அப்புறம் வந்து கொடிமரத்துல கொடிமரம் மற்றும் நந்திகேஸ்வரர் பகவான் பலிபீடம், வெளியில கொடிமர விநாயகர் ஆகிய தெய்வங்கள்லாம் இருக்கு. அடுத்தது சுவாமியோட பின்னாடி பிரகாரத்துல கோஷ்டத்துல வந்து எல்லா ஊர்லயும் லிங்கோத்பவர் இருக்கும். நம்ம ஊர்ல இங்க சங்கர நாராயணர், சிவன் பாதியா விஷ்ணு பாதியா இருக்கக்கூடிய கோலம் எங்கேயுமே கிடையாது. சில க்ஷேத்திரத்துல தான் இருக்கும். நம்ம ஊர்ல வந்து ஒரு ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரத்தில் சங்கர நாராயணன் இங்கே இருக்கிறது தனிச்சிறப்பு. அப்புறம் வந்து ஸ்தல விருஷம் இங்கே பலாமரம். தீர்த்தம் வந்து பரசுராம தீர்த்தம். பரசுராமர் இங்கே வந்து தீர்த்தத்தை உண்டு பண்ணி அவர் அந்த தீர்த்தத்தை எடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணதுனால அவருக்கு பரசுராம தீர்த்தம்னே அந்த தீர்த்தம் கிணறு இருக்குது வெளியில். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மா சன்னதி, அது வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் நடராஜ சன்னதி, உற்சவமூர்த்திகள் ஒரு முப்பது உற்சவமூர்த்திகள் இருக்குது. செல்லாண்டி அம்மன் கிராம தேவதை அங்கே இருக்குது. அடுத்தது அந்த ஈசான மூலையில் பைரவர், சூரிய பகவான், சனி பகவான், நவகிரகங்கள் இருக்குது. பைரவர் எல்லா ஊர்லேயும் ஒன்று தான் இருக்கும். நம்ம ஊரில் நாலு பைரவர். ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம். திருமங்கலம் என்ற ஊர் பேர் எதுக்காக வந்தது அப்படின்னா, லக்ஷ்மிக்கு பலவிதமான சோதனைகள், இழந்த செல்வங்கள், இழந்த சொத்துக்கள் எல்லாம் மீண்டும் கிடைக்கும் வண்ணம் மகாலட்சுமியானவள் பலவிதமான க்ஷேத்திரங்களிலே வழிபட்டு பலவிதமான பூஜைகளை செய்து சிவபெருமான் அங்கங்கே அனுகிரகம் செய்திருக்கின்றார். அதை போலவே இந்த க்ஷேத்திரத்திலேயும் லக்ஷ்மி வந்து இங்கே வழிபாடுகள் செய்து சிவனை பூஜை செய்து இழந்த செல்வங்களையும் இழந்த ஐஸ்வர்யங்களையும் பெற்றதாக வரலாறு. அதனால தான் திரு அப்படின்னா ஸ்ரீ, ஸ்ரீக்கு லக்ஷ்மி அப்படின்னு பேர். லக்ஷ்மிக்கு மங்களங்கள் ஏற்பட்டதுனாலே திருமங்கலம் அப்படின்னு இந்த ஊருக்கு பேர். அதுதான் ஒரு இந்த ஊருடைய பேருக்கு தனிச்சிறப்பு. இவ்வாலயத்தில் இருக்கக்கூடியதான மூலவர் மூலமூர்த்தி சிவபெருமானுக்கு சாமவேதீஸ்வரர் அப்படின்னு பேர். வேதத்தின் பேர்ல உலகத்துல ஈஸ்வரனுக்கு எங்கேயுமே கிடையாது. அது ஒரு தனிச்சிறப்பு. இங்கே ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று நான்கு வேதங்கள் உள்ளது. மூன்றாவது வேதத்துக்குன்னு உண்டான கோயில் இது. ஜெய்மினிங்கிற மகரிஷிக்கு சிவபெருமான் வந்து சாமவேதத்தை உபதேசம் பண்ண ஸ்தலம். ஆயிரம் சாக்கை ஜெய்மினி சாக்கை சாமவேதம்னு ஒன்று உண்டு. அந்த ஜெய்மினி சாக்கை சாமவேதத்தை வந்து சிவபெருமான் வந்து ஜெய்மினி ரிஷிக்கு இங்கே உபதேசம் பண்ண ஸ்தலம். அதனால சிவபெருமானுக்கு சாமவேதீஸ்வரர் அப்படின்னு பேர். அது ஒரு வேதத்தின் பேர்ல உலகத்துல ஈஸ்வரனுக்கு எங்கேயுமே கிடையாது. இங்கே மட்டும் இருக்கிறது ஒரு தனிச்சிறப்பு. சிவபெருமானுடைய துவாரத்துல பார்த்தோம்னா சன்னதி முன்பு வலது பக்கம் பிள்ளையார் இருக்கும். எல்லா ஊர்லேயும் வந்து இடது பக்கம் முருகப்பெருமான் தான் இருப்பார். இங்கே வந்து இடது பக்கத்துல சண்டிகேஸ்வரர். சண்டிகேஸ்வரர் பெருமான் வந்து ஒரு பசுமாடு மேய்ச்சிட்டு இருக்கக்கூடிய குலத்தை சேர்ந்தவர். பசுமாடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது அந்த பாலெல்லாம் சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி வீட்டுக்கு பால் கொண்டு போகாத நிலையில வந்து அப்பா அதை வந்து கண்டுபிடிச்சி அப்பா அந்த பால் பாத்திரத்தை அபிஷேகம் பண்ணும்போது எட்டி உதைச்சிடுவார். அப்பான்னு கூட பார்க்காம தன்னுடைய அப்பா காலை அவர் வெட்டி சேதனம் பண்ணதுனால, அப்பா காலை வெட்டினதுனால, பிதாங்கிறதுனால அவருக்கு பிதிர் தோஷங்கள் அவருக்கு ஏற்படுகின்றது. அந்த தோஷங்கள் நீங்கிறதுக்கு சண்டிகேஸ்வர பெருமான் பலவிதமான க்ஷேத்திரங்களிலே பூஜை செய்கின்றார். தோஷம் எங்கேயும் நீங்காம சுவாமி வந்து சிவபெருமான் கனவுல சொல்லி இந்த ஸ்தலத்துல வந்து சிவன வழிபாடு பூஜைகள் எல்லாம் செய்து சண்டிகேஸ்வர பெருமானுக்கு பிதிர் தோஷ நிவர்த்தியான ஸ்தலம் இந்த ஸ்தலம். அது ஒரு தனிச்சிறப்பு.
பரசுராமர் அவ அம்மா தலையை அவர் சேதனம் பண்ணி அவருக்கு மாத்திரு தோஷங்கள் ஏற்பட்டு அவளும் ப அவரும் பலவிதமான க்ஷேத்திரங்களிலே பூஜை செய்திருக்கின்றார். இருந்தாலும் சிவபெருமான் ஒரு இடத்துல அசரீரியா சொல்லி இந்த ஸ்தலத்துல வந்து பரசுராமர் வந்து இங்கே பூஜை பண்ணி பரசுராமருக்கு மாத்திரு தோஷம் நிவர்த்தியான ஸ்தலம். இங்கே வந்து ஆனாய நாயனார், அதாவது அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் பதினாலாவது நாயனார் ஆனாய நாயனார்னு ஒரு நாயனார். அவர் நம்ம அறுபத்தி மூணுல பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணர் மாதிரி புல்லாங்குழல் வச்சுட்டு மாடு மேய்க்கிற குளத்துல அந்த கிருஷ்ணரோட அம்சத்துல நம்ம அறுபத்தி மூணுல இருப்பார். அவரை பார்த்துருப்போம். மாடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்துல அவர் வந்து புல்லாங்குழல் அப்போ அவருக்கு தெரியாது இல்லையா, மூங்கில் குச்சியில துவாரங்கள்லாம் அமைச்சு அதை புல்லாங்குழலாக பாவிச்சு டெய்லி வந்து ஒரு கானத்தை பாட்டு வாசிச்சுட்டு மாடு மேய்ச்சிட்டு இருப்பார். ஒரு நாள் மாலை நேரத்தில் சோமவாரம் நிறைஞ்ச நன்னாள், கார்த்திகை மாதம் அஸ்த நட்சத்திரத்தில் சோமவாரத்தில் அமைஞ்ச நாள். அந்த நன்னாளில் வந்து மாலை நேரத்தில் சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மகாமந்திரம் ஓம் நம சிவாயங்கிற மகாமந்திரத்தை அதில் வந்து சுவாமியோடைய திருவருள்னால அதை வந்து அதில் வாசிக்கிறார். அந்த வாசிப்பு கேட்டு அந்த ஜராஜனங்களும் அப்படியே நின்று போய் சுவாமி வந்து அம்பாலோட அந்த இசைக்கு மயங்கி போய் கைலாயத்திலேருந்து இந்த ஸ்தலத்துக்கு இறங்கி வந்து அவருக்கு விஷபாரோட காட்சி கொடுத்து சரக்குன்ற மரம் பக்கத்தில் இருக்குது, இந்த பக்கத்தில் வ நம்ம வடக்கு திசையில் வெளிப்பிரகாரத்தில் அந்த மரத்துக்கு கீழே வந்து சுவாமி அம்பாள் அவருக்கு காட்சி கொடுத்து இந்நின்ற நிலையே நம்பால் அணைவாய் அப்படின்ட்டு இப்படி இருக்கக்கூடிய நிலைமையிலையோட என்னை வந்து நீ அடைஞ்சு கைலாயத்தில் இருக்கணும் அப்படின்ட்டு முக்தி கொடுத்து அப்படியே கைலாயத்துக்கு கூட்டின்னு போயிட்டார். அந்த மாதிரி வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே என்று கூறியிருக்கின்றார்கள். அந்த மகாமந்திரத்தை ஓம் நம சிவாயங்கிற மகாமந்திரத்தை அந்த வேணு கானத்துல வந்து அவர் இசைச்சு அந்த இசைக்கு சிவபெருமான் மயங்கினதுனால அவருக்கு இசை விரும்பும் கூத்தனார் அப்படின்னு இந்த சுவாமிக்கு பேர். இங்கே மூலமூர்த்திக்கும் சரி, இங்கே முக்தி கொடுத்த ஈஸ்வரனுக்கும் முக்தி கொடுத்த அம்பாளுக்கும் இசை விரும்பும் கூத்தனார் அப்படின்னு சுவாமிக்கு பேர். அந்த அனுகிரகம் பண்ணி அவரை வந்து கைலாயத்துக்கு கூட்டிட்டு போன ஸ்தலம். எங்கேயுமே வந்து எந்த நாயனாருக்குமே வந்து ஈஸியாக ரொம்ப சுலபமாக வந்து சுவாமி அம்பாள் காட்சி கொடுத்தது கிடையாது. பிறந்த ஊர்லேயே நம்ம நாயனாருக்கு மட்டும்தான் ரொம்ப சுலபமாக சுவாமி அம்பாள் வந்து எந்த விதமான கஷ்டமும் கொடுக்காதபடிக்கு அவருக்கு காட்சி கொடுத்து இந்த பிறவியில் அவர் அடையக்கூடியதான பெரும் பேற்றை வந்து அவருக்கு கிடைச்சி சுவாமி கொடுத்து அவருக்கு கைலாயத்துக்கு கூட்டிட்டு போன ஸ்தலம் இந்த ஸ்தலம். இங்கே வந்து ரைக்கிவ ரிஷிக்கு அனுகிரகம் பண்ண சிவபெருமான், அதாவது காசி கயாக்கு இணையான ஒரு நதி வந்து இங்கே சிவபெருமான் ரைக்கிவ ரிஷிக்கு கொடுத்த ஸ்தலம். காசி கயால வந்து எப்படி நம்ம ஸ்நானம் பண்ணி நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுறோம், வழிபாடு அங்கே பண்ணுறாங்களோ அந்த மாதிரி ரைக்கிவ ரிஷி இந்த ஸ்தலத்துக்கு வரும்போது ஊரில் வந்து நீரே தண்ணீர் இல்லாத நிலையில சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறார். சுவாமி வந்து அசரீரியா உனக்காக காசி கயாக்கு இணையான ஒரு கயா தீர்த்தத்தை வந்து கயா பர்குனிங்கிற நதியை நான் வந்து உண்டு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த நதியை உண்டு பண்ணி ரைக்குவ ரிஷிக்காக உண்டு பண்ண நதி அந்த நதி ஓடின்னு இருக்கு. அந்த நதியில வந்து ரைக்குவ ரிஷி ஸ்நானம் பண்ணி பிதிர்கடன்கள்லாம் நீக்கப்பட்டதாக வரலாறு. ஆகையினால பிதிர் தோஷங்கள், கர்ம வினைகள் போன்ற எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்குவதற்குதான உரிதான ஒரு புண்ணியமான க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம். இந்த ஆலயமானது காலை ஆறு மணிக்கு நடை திறப்பு திறந்து மா மதியம் வந்து பதினொன்றரை மணிக்கு கோயில் அடைக்கப்படும். அந்த அதுக்கு முன்னாடி பக்தர்களை வந்து தரிசனம் பண்ணால் ரொம்ப தோதுவாக இருக்கும். மாலை நேரத்தில் நாலு மணிக்கு கோயில் திறந்துருவாங்க. ஏழு முப்பதுக்கு அர்த்தஜாம பூஜையோட கோயில் நட சாத்திடுவாங்க. அதுக்குள்ள பக்தர்களை வந்து தரிசனம் செய்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் வருக. இந்த சிவபெருமானையும் அம்பாளையும் பார்த்தோம் அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிடும். மற்றும் இந்த பரிகாரங்கள் எல்லாம் செஞ்சு பித்ருதோஷங்கள் எல்லாம் நீக்கி எல்லா விதமான சகல சௌபாகியங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அனைவரும் பெற்று நீடியோடி வாழ இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு அனைவரின் சார்பாக இறைவனை நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.